tiruppur Perumal கோவிலில் ஏகாதசியன்று பக்தர்களுக்கு வழங்க 1,08,000 லட்டு தயாரிக்கும் பணி தீவிரம். tiruppur பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியன்று பிரசாதமாக வழங்குவதற்காக 200 பேர் 1,08,000 லட்டு தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். வருகின்ற சனிக்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி விழா பெருமாள் கோவிலில் நடைபெறுகிறது. tiruppur வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்காக தீவிர ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. வைகுண்ட ஏகாதசி நாளில் இந்த கோவிலுக்கு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கிட tiruppur ஸ்ரீவாரி டிரஸ்ட் சார்பில் 1,08,000 லட்டுகள் தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. tiruppur காமாட்சியம்மன் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்று வரும் இப்பணிகளில் 200 பேர் ஈடுபட்டு வருகிறார்கள். லட்டு தயாரிக்க வந்துள்ள தன்னார்வலர்களுக்கு தலைக்கவசம், முகக்கவசம், கிளவுஸ் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் லட்டு தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் இந்த பணிகளில் வந்து கலந்து கொள்ளலாம் என்றும் ஸ்ரீவாரி டிரஸ்ட் ஒருங்கிணைப்பாளர் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.